வணக்கம் அவர்களே. அருச்சுனா வந்து மிகப்பெரிய ஒரு விடயத்தை செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலும் வடகிழக்கில் நிலவுகின்ற இந்த அனர்த்த நிலைமையில் இவர் தனது சுயேட்சை குழுவின் அணியை ஒன்றை நிறுவியிருக்கின்றார். அந்த அணி வந்து நேரடியாக களத்தில் இறங்கி கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து உதவி செய்கிறதன் பொருட்டு சில விடயங்களை செய்ய போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கு வந்து ஒரு டிஷர்ட்டையும் வந்து அவர்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியும், அந்த டிஷர்ட்டை அணிந்து வருகின்ற எந்த ஒரு நபரிடமும் நீங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கின்றார். இன்றில் இருந்தே வந்து இவன் தன்னுடைய குழு வந்து களப்பணியை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி அருச்சுனா அறிவித்திருக்கின்றார். இவர்களோட தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்கள் என்னோட நேரடி தொடர்பையும் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியும், இதுக்கு உதவி செய்கிற புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு தன்னுடைய நன்றிகள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இதுதான் விடயம். உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்கனவே தெரியும் நிலைமை வந்து எப்படி போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. வடகிழக்கில் வந்து, அதாவது குறிப்பாக வட மாகாணத்தில் வந்து மிகப்பெரிய அளவு ஒரு அனர்த்தம் இன்று அல்லது நாளை அதுக்குள்ளே ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது மழை அல்லது வெள்ளம் சம்பந்தப்பட்ட விடயமாக இது சொல்லப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அரசு திணைக்களங்கள், வேறு சபைகள், வேறு கட்சிகள், தனிநபர்கள், குழுக்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பல குழுக்கள் வந்து இணைஞ்சு தங்களால் முடிந்த உதவிகளை வந்து ஏற்கனவே செய்து கொண்டு தான் வருகிறார்கள். அந்த வகையில் அர்ச்சுனாவும் வந்து ஒரு அணியை நிறுவியிருக்கிறார். அவர்களிடம் வந்து சில தொடர்பு இலக்கங்களையும் கொடுத்திருக்கின்றார். உதவி தேவைப்படுறவர்கள் வந்து அதை வந்து பாவிச்சு பயனடையுமாறும் மக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக ஒரு டிஷர்ட்டும் வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையில ஒரு நல்ல முதல் பணி அப்படின்னு சொல்லியும் சொல்லிக்கொள்ளலாம். எங்களோட வாழ்த்துக்கள். இதை வந்து அடுத்த கட்டமாக இந்த குழுவை வந்து எப்படி அவர் வந்து அப்டேட் பண்ண போகிறார் அப்படின்றத வந்து உண்மையில் எங்களுடைய எதிர்பார்ப்பு. சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே வந்து கட்டமைப்பு தான் வந்து மிகப்பெரிய சிக்கல். யாழ்ப்பாணத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து தங்களோட இஷ்டத்துக்கு காணியை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு வீட்டை கட்டிட்டு அப்படியே இருந்து கொள்கிறார்கள். ஒரு நகர்ப்புற கட்டமைப்புன்றதால அது மக்கள் நெருங்கி வாழைக்க எந்த வகையிலான கட்டமைப்பு இருக்கணும் அப்படின்றத பற்றி எந்த ஒரு துளியளவு அக்கறையுமே இல்லை. தெரிஞ்சாக்கள் கூட இல்லை, அதாவது படித்தாக்கள் கூட அந்த விடயம் வந்து கவலைப்பட்டதாக தெரியலை. இயற்கை அழிவு வந்த பிறகு ஒன்று இயற்கையை திட்டையிலன்றபடினால அரசு உதவி கேட்குறதெல்லாம் வந்து அங்கே பெரிய இதாக இருப்பார்கள் ஒழிய, இல்லை யாராவது எங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த கஷ்டமான நேரத்தில் உதவி செய்ய மாட்டார்களாக இருப்பார்கள் ஒழிய, திருப்பியும் எல்லாம் செய்து முடிஞ்சு திருப்பி இந்த மழை வெள்ளம் எல்லாம் வடிஞ்ச பிறகு திருப்பியும் அதே புள்ளியை விடுவார்கள். திருப்பியும் அதே சிக்கல். எவ்வளவு போத்தல் இருக்குது, எவ்வளவு ஷாப்பிங் பேக்கள் குப்பைகள் இருக்குன்னு சொன்னால் எல்லாம் கண்ட கண்ட இடத்துல போட்டிருக்கு. அதை விட நிலத்தடி நீர், அதாவது தண்ணி வந்து நிலத்துக்குள்ளே போகாத அளவுக்கு கான்கிரீட், கண்ட இடமெல்லாம் கான்கிரீட். மண் வரவே கூடாது. மண்ணை இதுக்கு மண்ணுன்றதை என்றாலே ஏதோ ஒரு வேற்று பொருள் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பில் கண்ட இடமெல்லாம் கான்கிரீட்டை போட்டு தள்ளுவார்கள். எல்லா வேலையும் பார்ப்பார்கள். முழுமையாக இயற்கைக்கு எதிராக மாறி நின்று கொண்டு இயற்கை அனர்த்தம் வரைக்கும் மட்டும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையில் கஷ்டம். மக்கள் வந்து முதல்ல அந்த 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 மன இயல்பையே மாற்றணும். மாற்றி ஒரு சரியான கட்டமைப்புக்குள்ளே வந்து கொண்டு வரணும். இவ வாழ போயிடணும்னு சொல்லி சொன்னால், இல்லைன்னு சொல்லி சொன்னால் இவ இப்படி தான் வாழ போயின்னு சொல்லி இவ இவேண்ட வாட்டில் அந்த காடுகளில் வாழ்றார்கள் மாதிரி விட்டுறணும். ஏன்னு சொன்னால் அவைக்கு தான் அந்த அதுகள் வந்து சரி வரும். நாட்டு கட்டமைப்பில் நீங்கள் வர போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வாங்க. உங்களால் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வாழ முடியாதுன்றவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற தான் நீங்கள் ரெண்டு வரைக்குமே வந்து உலகம் முழுக்க அகதியாகவே இருக்கிறீங்க. அதாவது அடுத்த ஒன்று சிஸ்டத்தில் ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருக்க வேண்டிய தேவை இருக்கிறதுக்கு காரணமே உங்களோட அந்த ஈகோ தான். இல்லை நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்ற முரண்டு பிடிப்பு தான் வந்து காரணம். இயற்கையால் தான் நாங்கள் நினைக்கிறோம் எந்த ஒரு நாட்டாலுமே வந்து உங்களை திருத்த முடியும்னு நாங்கள் நம்பல. சில வேளைகளில் இயற்கையால் அது முடிகிறது வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும் இயற்கை வந்து திருத்துறது எப்படி அப்படின்றது. அதை அழிச்சு போட்டு தான் வந்து உங்களை அது உங்களில் கொஞ்சம் பேர் அழிக்கிறது தான் அதுக்கு அதை பொறுத்த வரைக்குமே திருத்த வேலை. ஆனபடியால் மிக கவனமாக இருங்கள். இன்று நேற்றில்ல 2000 3000 வருஷத்துக்கு முன்னமிருந்தே இயற்கை வந்து தமிழர்களை, அதாவது தண்ணி தமிழர்களை அடித்து கலைச்சி கொண்டாந்து இருக்குது. தமிழர்களுக்கு தண்ணியில் கண்டம்ன்றது 3000 வருஷ காலத்து பழமொழி என்றும் சொல்லிக்கிடலாம். எத்தனையோ கடற்கோள்கள் போரிடமெல்லாம் தாக்கி இருக்கிறது தமிழர்களை. புதுசு புதுசாக இடம்பெயர் இடம்பெயர் தாக்கிக்கொண்டே இருக்கிறது. என்னவோ உங்களுக்கும் அதுக்கும் இருக்குது இந்த பிரச்சனை. பூர்வ ஜென்ம பகை ஏதோ இருக்குது. இன்னும் திருந்தாமல் இருக்கிறீங்கன்றது வந்து எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்டா அப்படி எல்லாம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி. சரி, எக்கேடோ கெட்டு போங்கள். இங்கே சொல்கிறது எங்கட கடமை. அர்ச்சுனா அந்த அணி வந்து களத்தில் இறங்குது. அவைக்கு எங்கட வாழ்த்துக்கள். நன்றி.